ஹரிஸ் சாதாரணமாக எதிலும் அதிர்ச்சி அடைய மாட்டான். கிட்டாவின் இந்த வாக்கியம் சத்தியமாக அவனை நாற்காலியிலிருந்து ஒன்றிரண்டு இன்ச் துள்ள வைத்தது. என்னது? சரியா சொல்லு, போலீஸ்காரியா போலீஸ்காரியா? கிட்டா உற்சாகமாக, போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சிக்பெட் ஏரியால. பொம்பளையா? ஆமா, பேரு கஸ்தூரி. கத்திரிக்கோல் கஸ்தூரினா வட்டாரத்துல இருக்க எல்லாருக்குமே டெரர். ஹரிஸ் அவனை நிதானமாக பார்த்து, கிட்டா கிட்டவா, என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஏன் இல்ல, ஊர்ல எவ்வளவோ டாக்டர், நர்ஸ், டீச்சர், கிளார்க்குன்னு பெண்கள் இல்லையா? உனக்கு போலீஸ்காரி தான் ஆப்டாளா? ஏன் போலீஸ்காரிய காதல் பண்ணக்கூடாதுன்னு ரூல் இருக்கா? போலீஸ்காரி அழகா இருக்கக்கூடாதுன்னு ரூல் இருக்கா? ஜோமோ, இதோ பாரு போட்டோ, நீயே சொல்லு எப்படி? அவன் காட்டின போட்டோவில் சீருடையில் தலைமயிரை அடக்கி தொப்பிக்குள் ஒளித்து ஒரு மாதிரி பார்த்து கொண்டிருந்தவளை அழகு என்று சொல்வதில் ஜோமோவுக்கு அபிப்பிராய பேதம் இருந்தது. அபிலா அபிலாஷாவை பார்க்காதிருந்தால் ஒருவேளை அவன் இவளை அழகின்னு சொல்லியிருக்கலாம். எப்படி? போட்டோல தெரியல, நேரா பார்க்கணும். யூனிஃபார்ம் இல்லாம பாரு. கிரேட் மிஸ், இது ஷேடி ஜாயிண்ட்னு எனக்கு தெரியாது, வேற ஹோட்டல்ல இடம் இல்லைன்னுட்டு தான் இங்க வந்து சேர்ந்தேன் அப்படின்னு. I understand mister Krishnamurthy, உங்க கண்ணை பார்த்தாலே இன்னசென்ஸ் தெரியுதுன்னா. ஒரு மாதிரி தமிழ் பேசுறா. ஆமாவா? எங்க உள்க்குவாங்க, உங்க உள்க்குவாங்க, பூர்த்தி எல்லாரையும் சீதாவில் அரெஸ்ட் பண்ணணும் இப்படி. பேர் என்ன சொன்ன? கத்திரிக்கோல் கஸ்தூரி. கத்திரிக்கோல் எதுக்கு? ரெய்டு பண்றப்ப யாரையாவது கையுங்களவுமா பிடிச்சா படக்குன்னு வெட்டிடுவா. ஐயோ எதை? தலைமயிரடா, அறிவு கெட்டவனே. இந்த பொண்ணுங்க என்ன பண்றாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போனா ரெகுலரா வக்கீல வச்சு லா ரொம்ப வீக்கா உடனே ரிலீஸ் பண்ணிட்டு ரெண்டாவது நாளே தொழிலுக்கு வந்துடுறாளுங்கன்னு கஸ்தூரி என்ன பண்றா தெரியுமோ? தலைமயிரை ஒட்ட வெட்டிடுறா, பெரும்பாலும் மொட்டை அடிச்சுடுறா. மயிர் முளைக்கிற வரைக்கும் தொழிலுக்கு வராம இருக்கட்டும்னு நல்ல எண்ணத்தோட அவளை போய் நீ காதலிக்கிறியா? பார்த்த உடனே தோணி போச்சுடா ஹரிஸ். நானும் பாண்டிச்சேரியிலிருந்து பண்டரிபுரம் வரைக்கும் எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்திருக்கேன், ஆனா பேசியிருக்கேன். இருந்தாலும் இவளை பார்த்ததும் எனக்குள்ள ராகவேந்திரா சுவாமியே ஒரு ஜோதியை கொடுத்து, கிருஷ்ணமூர்த்தி இவதாண்டா உன் எதிர்கால மனைவி, இவளை வருத்துக்கோன்னு இலக்கண சுத்தமா சொல்லிட்டு போயிட்டாப்ல ஆயிடுத்து. நான் என்ன பண்ணுவேன், வீட்டுல போய் ஒழுங்கா விசாரிச்சு பெண்கள் சுதந்திரம், இந்திரா காந்தி, மருந்து வியாபாரம்னு மணிக்கணக்கா பேசியாச்சு. அப்பா அம்மாவை பார்த்தாச்சு, என் போட்டோ கொடுத்துருக்கேன், சைடால போஸ்ட் கொடுத்து சோமு எடுத்தானே அது அது போட்டோ வாங்கியாச்சு. லெட்டர் எழுதுறேன், சங்கரகாந்தி ஹாலிடேஸும் போது வந்து விவரமா பேசலாம்னு சொல்லியிருக்கா. Oh, I am happiest man. போலீஸ்காரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னெல்லாம் சௌகரியம் பாரு. சினிமாலாம் கியூல நிற்க வேண்டாம், பஸ்ல டிக்கெட் வாங்க வேண்டாம். சரிதான், வீட்டை காலி பண்ண வேண்டியதான், எங்க திரும்பினாலும் காதலா இருக்கு. சொல்லி வச்சார் போல் அபிலாஷா இரண்டு தினம் கழித்து ஆபீஸுக்கு வந்தாள். என்ன ஞாபகம் இருக்குதா? ரா பகலா உங்க ஞாபகம் வந்தாங்க என்று சொல்வதற்கு வெட்கப்பட்டு, உம் ஏன் இல்லாம என்றான். என் கூட வரீங்களா, அப்பாவை பார்க்கலாம். ஜெமினி வளைவில் திரும்பி நுங்கம்பாக்கம் ஹைரோட் ஓவர் பிரிட்ஜ் இறங்கி சிக்னலில் நேராக போய் இரண்டாவது மூன்றாவது குறுக்கு சந்தில் ஆட்டோ நிற்கும் வரை சென்னை ரோடுகளை வாழ்த்தி கொண்டே அவன் மேல் பட பல தடவை பட முடிந்து படுதல் என்றால் பக்கவாட்டில் சற்றே அவள் புஜமும் வலக்காலும் அவ்வப்போது உரசியதுதான். இதிலேயே இத்தனை ஆனந்தமா என்று வியந்து கொண்டு அந்த பெரிய வீட்டின் பக்கவாட்டில் கார்ப்பரேஷனுக்கு சலுகையாக அமைந்திருந்த இடைவெளியில் நடந்து பின்கட்டில் தனியாக சிறியதாக இருந்து வீட்டுக்கு சென்றான். முன்னறையில் காந்தி, காமராஜ், விக்டோரியா மகாராணி, லெனின் போன்றவர்களின் படங்களிலிருந்து அவர் எந்த கட்சி என்று சொல்ல முடியவில்லை. எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன் எடுத்தவை என்பதில் சந்தேகமே இல்லை. அபிலாஷாவின் அப்பா வாங்க தம்பி என்று வரவேற்றார். பாண்டுரங்க மகனாமே நீங்க, ரொம்ப சந்தோஷம், உட்காருங்க. அபிலாஷாவின் அப்பா வாய் எங்கே என்று சொல்ல முடியாதபடி மீசை வைத்திருந்ததால் அவர் பேச பேச அது ஆடியது. அகலமான முகம், மலிவான காலத்தில் குடைமிளகாய் போல மூக்கு, கதரில் அரைக்கை சட்டை போட்டு அதில் பழைய கால பிளாக்பர்ட் பேனா ஊத்தி குத்தியிருந்தார். பட்டன்கள் தங்கம் நூல் கோத்து இருந்தன. இந்த சந்திப்புக்காக தலை சீவி இருந்தார் என்று சொல்லலாம் போல இருந்தது. டென்ச்சர் அணிவார் போல இருந்தது. தாடையில் ஒருவித மணிப்பர்ஸ்தனம் இருந்தது. உங்க அப்பாவை நல்லாவே தெரியும். பொம்பளைங்க கூடலாம் சின்ன பிள்ளையில கிச்சு கிச்சு தாம்பாளம் ஆடுவான், மரத்துல ஏறுவான். உடையார் தோப்புல நாங்க பறிச்சு திங்காத மாங்காயா என்ன அபிக்குட்டி, இதை கேளு. சொல்லிட்டீங்கப்பா என்று அபிலாஷா உள்ளே போனாள். அபிக்குட்டிய பாத்தீங்கல்ல? பாத்தங்க என்றான் குற்ற உணர்வோடு. ஐ, அது கொஞ்சம் காது கேட்காது என்று அபிலாஷா எட்டி பார்த்து சொல்லிவிட்டு மறைந்தாள். அபிக்குட்டி தான் காப்பாத்துது. கடைசி காலத்துல ரிட்டையர் ஆயிட்டேன், பென்ஷன் வருது, இருநூத்தி ரொம்ப ரூபா. ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா இருந்து உப்பு சத்தியாகிரகத்தும் போது ஜெயிலுக்கு போயிருக்கேன். இவங்களும் எவ்வளவோ சொன்னாங்க, தியாகிக்கு மனு போடு, தாமரை பத்திரம் பணம் எல்லாம் வரும்னு. அவங்களா என்னுடைய தியாகம் தெரிஞ்சுக்கிட்டா சரின்னு ரெண்டு கல்யாணம் பண்ண, ரெண்டும் போயிருச்சு. கண்களை பின்னங்கையால் துடைத்து கொண்டார். மங்களூர்ல போஸ்டிங் ஆகிறப்போ அபி பிறந்துச்சு. அபிக்குட்டிய பார்த்தல, நல்ல சிவப்பு இல்ல. அம்மா மங்களூர்காரி, மங்களூர்காரி. அபி டீ கொண்டா. இதோ வந்துட்டேங்க, போட்டுட்டு தான் இருக்கேன். ராவ் பகதூர் பட்டம் வேணான்ட்டேன். உப்பு சத்தியாகிரகத்துல ஜெயிலுக்கு போயிருக்கேன். கண்ணு தான் கொஞ்சம் மங்கலாயிடுச்சு. இப்ப நீங்க அங்க உட்காந்துருக்கீங்க, ஆள் தெரியுது, மொத்தையா முகம் தெரியுது. பைக்குள்ள என்ன பேனாங்களா? இல்லைங்க, கை. ஐ, எனக்கு என்ன வயசுங்கிறீங்க? ஐம்பதுக்கு மேல சொல்ல முடியாதுங்க என்றான் ஜோமோ அநியாயமாக. ஐ, ஐம்பது என்று கைவிரல்களை சைகை காட்டினான். எழுபத்தெட்டு என்று கண்கலங்க சிரித்தார். சட்டென்று கண்ணை துடைத்து கொண்டார். அபி, டீ என்னாச்சு? கொஞ்சம் தாட்டியான வேலைக்கார பெண் வந்து ஒரு கோப்பையில் டீ கொண்டு வந்து அவன் கையில் கொடுத்தாள். ஜோமோ பெரியவருக்கு என்றான். அவர் இப்ப சா எதுவும் சாப்பிட மாட்டாரு, ராத்திரி ஒரு டம்ளர் மோர் தான். Thanks என்று வாங்கி கொண்டவனை பார்த்து சிரித்தாள். ஜோமோ பதிலுக்கு சிரித்தான். அந்த பெண் வெட்கப்பட்டு கொண்டு உள்ளே ஓடிவிட்டாள். உங்களை எதுக்கு நான் கூப்பிட்டேன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க தம்பி. அபிக்குட்டி சொல்லிச்சுல்ல, பார்த்தங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நல்ல பொண்ணுதாங்க. பாண்டுரங்கத்துக்கு எழுதட்டுமா? எதை பத்திங்க? ஐ, எதை பத்தி? கல்யாணம் தான், வேற என்ன? உனக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் உண்டா? ஜோமோ உரக்கவே, ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, நானே எங்க அப்பாவுக்கு கடிதம் எழுதுறேங்க. நான் சொன்னா அவர் நிச்சயம் ஒப்புத்துக்குவாரு. நீ எழுதுறியா? எழுதி அவங்கள வரவழைச்சு நிச்சயதார்த்தத்தை ஏற்பாடு செய்யலாம். ஜோமோவுக்கு நரம்புகளை எல்லாம் யாரோ மீட்டி சிம்பனி சங்கீதம் வாசிப்பது போல இருந்தது. அபிலாஷா உள்ளே வந்து டீ கோப்பையை எடுத்துக்கொள்ள, என்ன எல்லாம் பேசியாச்சா என்று அவன் மேல் புன்னகை செய்தாள்.
ஜோமோவுக்கு அத்தனை சந்தோஷத்தை என்ன செய்வது என்று தெரியவில்லை. மார்பு கூட்டுக்குள் இடப்பக்கம் இரண்டாம் மூன்றாம் எலும்புகளுக்கு இடையில் இருபது டிகிரி செல்சியஸில் பர்மனண்டாக ஒரு தங்கப்பிழம்பு குடிகொண்டு விட்டது. விழுங்கலாமா வெளியில் எடுக்கலாமா என்று தெரியாமல் திணறினான். சென்னை நகரமே வேஷம் மாறியிருந்தது. பல்லவன் பஸ்களும் பரங்கிக்காய் விற்பவர்களும் சங்கீதம் உபயோகப்படுத்துவது போல தோன்றியது. என்னால நம்பவே முடியலடா ஹரிஸ், லாட்ரி அடிச்சாப்ல இருக்கு. ஜோமோ, உனக்கு ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்காத. ஸ்னைடர்னு ஒரு ஜெர்மன் சைக்காலஜிஸ்ட் வாழ்நாள் முழுவதும் கல்யாணங்களை ஆரம்பிச்சிருக்கான். கல்யாணமாகி மூணு வருஷத்துக்குள்ள கணவனும் மனைவியும் பேச வேண்டியதெல்லாம் பேசி தீர்த்துடுறாங்களாம். அதுக்கப்புறம் மௌனம் மௌனம். டி எஸ் எலியட் சொன்னாப்ல, we grow up together and avoid speech. டேய் மாமா, ஜோமோ கல்யாணம் பண்ணிக்க போறான்னு என்ன லாஷா என்ன லாஷா அபிலாஷா. மாமா என்னடா திடுதிப்புன்னு நாங்கெல்லாம் பொண்ணை பார்த்து சம்மதம் சொல்ல வேணாமா? கூட்டிட்டு வர வேண்டாம் நிச்சயம். பாரு, ஹரிஸ் சொல்றத கேட்காத, பெசிமிஸ்ட் இவன். கல்யாணம் ரொம்ப உத்தமமானது. பட்டு வேஷ்டி கொடுக்குறாங்கிறதுக்காக ஒரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வர்றது கொடுமை. வாமா லின்னி. லின்னியை ஒரு வாரத்தில் மாற்றியிருந்தான். பாவாடை தாவணி அணிந்து கொண்டு இருக்கிற கூந்தலை ரப்பர் வளையத்தில் சேமித்து நெற்றிக்கு ஒரு பொட்டு கூட இட்டு கண்ணாடி ஃப்ரேம் மாற்றி ஏறக்குறைய அழகாக இருந்தாள். Good evening sir. Abelian குரூப்லாம் படிச்சு படிச்சியா புரிஞ்சுதா? புரியல சார், இன்னொரு தடவை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா. எனக்கும் புரியல. எதுக்காக உங்களுக்கு குரூப்ஸ் ரிங்ஸ் ஃபீல்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு உங்க வாத்தியார்களுக்கே புரியாதே. காம்பியூட்டேட்டிவ் அசோசியேட்டிவாவது புரியுதா? ஒரு மாதிரி குன்சா புரியுது சார். இப்ப பார், நான் உனக்கு ஒரு முத்தம் கொடுத்தா நீ எனக்கு திருப்பி முத்தம் கொடுக்கலாம். இது ஒரு காம்படிட்டிவ் ப்ராசஸ். இதையே நான் ஒரு நாய்க்குட்டிக்கு முத்தம் கொடுத்தா அது திருப்பி முத்தம் கொடுக்க முடியுமா? இது நான் competitive. A dot B is equal to B dot A. புரியுதா? இப்ப புரியுது. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு முத்தம் கொடுத்தா. இப்படியாக டியூஷன் போக டியூஷனை பற்றி கவலையுடன் நினைத்தான் ஹரிஸ். ஹரிஸ் அந்த பெண்ணை எடுபடி ஆளாக உபயோகிப்பதையும் கணக்கை தவிர அல்லது கணக்கோடு பற்பல காரியங்களையும் அவளுக்கு கற்றுத்தருவது அந்த இளம் மனசை எப்படி பாதிக்கும் என்று கவலைப்பட்டான். ஹரிஸ் அவளை பெண்ணாகவே நினைக்க மாட்டான். அவன் செயல்களில் விகல்பம் ஏதும் கிடையாது. ஆனால் சட்டென்று யாராவது பார்த்தால் தப்பாகத்தான் எடுத்துக்கொள்வார்கள். கிட்டாரின் கம்பிகளை அழுத்த பழகி தரும்போது அவன் முழங்கை லின்னியின் மார்பையும் அழுத்தியதை சில பேர் தப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடும். ஹரிசிடம் ஒரு முறை சொல்லிவிட வேண்டும். மீண்டும் அபிலாஷாவின் வீட்டுக்கு வந்து கதவை தட்டியதில் கதவு கொஞ்ச நேரத்தில் யாரு என்று கேட்டது. நான் தான் மோகன் அபி என்றான். தனியாக இருக்கிறாளோ? கதவை திறந்தது அபிலாஷா இல்லை, அந்த வேலைக்கார பெண் தான் நின்று கொண்டிருந்தாள். ஜோமோவை பார்த்ததும் வாங்க என்று புன்னகை பூத்தாள். என்ன திரியும் வந்துட்டீங்க? இல்ல வந்து பார்த்துட்டு போலான்னு என்று மழுப்பினான். அந்த பெண் எல்லாம் தெரிந்தவள் போல புன்னகை பூத்தாள். உள்ள வாங்க. அவங்க இல்லையா? எவங்க? அப்பா அபிலாஷா ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. டாக்டரை பார்த்துட்டு கண்ணாடி மாத்திட்டு அப்படியே ஜோசியரை கேட்டு நிச்சயதார்த்தத்துக்கு நாள் பார்த்துடலாம்னு போயிருக்காங்க.
அரை அவர் முக்கா அவர் ஆகும். ஏதாவது சொல்லணுமா? இல்லைங்க, வந்தா வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க. என்ன என்ன பிடிச்சி வாங்க போங்கங்கிறீங்க? பெரியவர் வேற பேரை தெரியணும். எங்க அப்பாவுக்கு கடிதம் எழுதணும். சண்முக சுந்தரங்க, தியாகி சுந்தரம்னு சொன்னாதான் தெரியும் சொல்வாரு. உள்ள வாங்களேன். இல்லைங்க, நான் வரேன். ரொம்ப வெக்கப்படுறீங்களே. இந்த கேள்வியின் துணியில் ஒரு விதமான அழைப்பு இருந்தது. திகைக்க வந்தது. அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்தான். சற்று பருமனாக தளதளவென்று இருந்தாள். வேலைக்காரிக்கு அலங்காரங்கள் ஜாஸ்தியாகத்தான் இருந்தது. எல்லாம் சினிமாவில் தான் என்று தோன்றியது. கொஞ்சம் ஃபிளர்ட்டாக இருப்பாள் போலும். முதல் காரியமாக கல்யாணமானதும் இவளை நிறுத்தச் சொல்லிவிட வேண்டும். ஒரு கோப்பை தேநீரை அவன் அருகில் மேஜை மேல் வைத்துவிட்டு அந்த பெண் ஜோமோவின் பக்கத்தில் உட்கார்ந்தாள். அவன் கையை பற்றி இழுத்து தன் கன்னத்தில் தேய்த்து கொள்கிற மாதிரி முயற்சி பண்ண ஜோமோ சிரமத்துடன் பிடுங்கி பிடுங்கி கொண்டான். என்னங்க இது, நீங்க பண்றது நல்லாவே இல்லை. என்ன பக்கத்தானே வந்தீங்க, பொய் சொல்லாம சொல்லுங்க. அட என்னது எழவா போச்சு, பொய் பொய் என்று அந்த பெண் ஜோமோவின் கழுத்தை பிடித்து கொண்டு தன் மார்பின் மீது அழுத்தி வீழ்த்தினாள். அண்மையில் அந்த பெண் கொய்யாப்பழம் சாப்பிட்டிருக்க வேண்டும். ஒரு வேலைக்காரிக்கு பயங்கர துணிச்சல் தான். என்னங்க என்னம்மா இப்படி செய்யறது நல்லாவே இல்லை, ஐயோ விடு, மூச்சு திணறுது என்றான். கிட்ட பார்த்ததில் அந்த பெண் செழிப்பான ஊட்டம் என்று தெரிந்தது. முழங்கையில் பிடித்த இடத்தில் ஜோமோவுக்கு வலிக்கவே வலித்தது. இந்த பாரு, இப்படி உணர்ச்சி வசப்படுறது நல்லதில்லை, எக்கு தப்பா ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்றதற்கு அவள் ஹுஹுஹும் என்று அர்த்தமில்லாமல் மொழிய ஆரம்பித்தாள். நிகழ்வது என்ன என்பதே இவனுக்கு சரியாக புரியவில்லை. பட்ட இடமெல்லாம் தொட்ட இடமெல்லாம் கழுதை பஞ்சு திணித்த குப்பம் குவில்ட் போல இருந்தால் அவள் மேனியில் இரண்டு ஜோமோவுக்கு இடம் இருந்தது. நல்ல வேளை வாசலில் செருப்பு சத்தம் கேட்டது. அவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க என்று அலறினான். அப்புறம் பாத்துக்கலாம் உன்னைய என்று விலகி கொண்டாள். புடவையை சரி செய்து கொண்டு அவகிட்ட சொல்லிடாதீங்க கண்ணாளா என்று அவசரமாக உள்ளே போனாள். போராட்டத்தில் தேநீர் கோப்பை சிதறியிருந்தது. திகைத்து போய் வலித்த இடங்களை தேடி பார்த்து தடவி கொண்டிருக்கையில் அபிலாஷாவும் அவள் தந்தையும் உள்ளே வந்தார்கள். அட மாப்பிள, மறுபடியும் வந்துட்டீங்க, சும்மா பார்த்துட்டு போலான்னு தான். ஏய் அபிலாஷா இரைச்சலாக, இந்த வீடு அப்படி அவரை இழுக்குதாம்பா, டீ சாப்பிட்றீங்களா? வேண்டாம் வேண்டாம், சாப்பிட்டாச்சு என்றான். என் பொண்ணு எங்க போயிடுவா, உங்களுக்கு தான் தீர்மானம் ஆயிடுச்சே. ஜோசியரை பார்த்துட்டு தேதி விசாரிச்சுட்டு வந்தோம். தை மாசம் முதல்லயே நாள் நல்லா இருக்குதான். உங்க அப்பாவுக்கும் லெட்டர் எழுதிடுறேன், அவன் சம்மதிப்பான்ல? தாராளமா, நானும் இன்னைக்கு தான் எழுத போறேன். ஞாயிற்றுக்கிழமை பிருந்தாவன்ல வர சொல்லியிருக்கேன். இங்கே வந்து தங்கட்டும், வேற ஹோட்டல் எதுவும் வேணாம். என்ன அப்போ தை மாசம் வச்சுக்க முடியாதுன்னு சொல்றீங்க? ஏன்னா கல்யாண மண்டபம் புக் பண்ணணும், பத்திரிக்கை அடிக்கணும், எவ்வளோ இருக்குதுல்ல. அதெல்லாம் நீங்க தொடங்கிடலாங்க. அப்பா நான் சொன்னா ஒப்புத்துக்குவாரு, அதுவும் தெரிஞ்ச ஃபேமிலி வேற. அபிக்குட்டி பேசிக்கிட்டு இரு, நான் வந்துடுறேன் என்று உள்ளே போனார் தியாகி சுந்தரம். இத்தனை நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க என்றாள் அபிலாஷா. நிமிர்ந்து பார்த்ததில் அவநம்பிக்கையாக இருந்தது. தை மாசம் இவள் என்னுடையவளா? நல்ல வேளை தப்பிச்சோம். எக்கச்சக்கமான சமயத்துல பார்த்திருந்தா.
என்ன யோசனை? கல்யாணம் முடிஞ்சதும் வேலைக்கு வேற ஆள் பார்த்தாங்க பாத்துருங்க. அது உங்க இஷ்டம் என்றாள் சற்றே ஆச்சரியத்துடன். நீங்க ஒரு முறை என் ரூமுக்கு வரணும், நண்பர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தணும். அதுக்கு என்ன, குடும்பத்தோட வரோம். நீங்க முதல்ல வரணும். வந்தா போச்சு. மாப்பிள்ளைக்கு இந்த சலுகை இல்லைன்னா எப்படி? மாப்பிள்ளை எத்தனை இனிமை. எப்ப வரீங்க? உங்க அப்பா வரதுக்குள்ள வரேன். அவருக்கு என்ன எழுதியிருக்கீங்க? இந்த மாதிரி பொண்ணு புடிச்சு போய் அவங்க உறவா கூட இருக்கலாம். எதுக்கும் நீங்க ஒரு முறை வந்து பேசிடுறது நல்லதுன்னு. நிஜமாவே உங்களுக்கு பொண்ணு பிடிச்சு போச்சா என்று புன்னகை செய்தாள். ஜோமோவுக்கு வேலைக்காரி வலியெல்லாம் பறந்து போயிற்று. என்னங்க அப்படி கேக்குறீங்க? உங்களை சந்திச்சதே பெரும் பாக்கியம்னு சொல்லணும். நாங்க தான் பாக்கியம் பண்ணியிருக்கோம். உங்களை ஆபீஸ்ல பார்த்ததுமே எனக்கு பிடிச்சு போயிருச்சு. ஜோமோ வீட்டுக்கு செல்லும் வழியில் பாடிக்கொண்டே வந்ததை பாதசாரிகள் கவனித்தார்கள். வீடு வந்தபோது வெள்ளைக்காரன் மோடாவில் அசௌகரியமாக உட்கார்ந்திருந்தான். Meet my friend Jomo, this is Richard. ரிச்சின்னு கூப்பிடுவேன். நான் சொல்லலையா, எக்ஸ்சேஞ்சுன்னு ஏதோ ப்ரோக்ராம்ல வந்திருக்கான். ஹலோ என்று கை குலுக்கினான். லின்னி தட்டில் தோசை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததும், this is inviting, what is this என்று மிளகாய் பொடியை காட்டி கேட்டான். This we call as gun powder. விரல்களால் தடுமாறி அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக மிளகாய் பொடியில் தோய்த்தெடுத்து ஸ்பூனில் அள்ளிக்கொண்டு தீர்மானமின்றி திணறியபடி வாயில் போட்டு மென்று விழுங்கினான். அவன் கொஞ்ச நேரத்தில் திண்டாடப் போவது கண்ணாடி வழியாக தெரிந்தது. செக்கச்சவேல் என்று இரு விழிகளும் சிவந்தன. Very nice, very nice, thank you என்றான். Need some water? தலையை ஆட்டினான். Rich, you want to try something else என்றாள் Linny. Why not Rich, you want to taste some real Indian delicacy? This is it, very nice என்றான் ஆனந்த கண்ணீருடன். ஜோமோ உள்ளே செல்ல, மாமா என்னடாச்சு உன் கல்யாணம்? ஏறக்குறைய செட்டில் ஆனாப்ல மாமா, எல்லாம் பேசியாச்சு. இந்த அரிசுக்கு புத்தியே கிடையாது. வெள்ளைக்காரன் ஏற்கனவே அதிர்ஷ்ட கரப்பு மாதிரி இருக்கான். அவனுக்கு மிளகா சட்னியை கொடுத்து நாசம். அரிஸ் உள்ளே வந்து, கிட்டா எங்கடா? தெரியல, இவன் ஏன் என்னமோ மாதிரி முழிக்கிறான், மருந்து ஏதாவது கொண்டு வான்னுட்டு. வெஸ்ட் பாத்ரூம் சொன்னான். அவன் ஓடினான். பாத்ரூமை விட்டு வெளியே வந்தவுடன், ஏண்டா அறிவு கெட்ட முண்டமே, அவனே காரம் பிடிக்காதவன், அவனுக்கு போய் மிளகா பொடியை கொடுத்து இப்போ அவனுக்கு பாத்ரூம் எங்கன்னு காட்டணும், எப்படி உட்கார்றதுன்னு காட்டு என்றான் மாமா. லின்னி, ஒரு வேஷ்டி குடுமா வெள்ளைக்கார ஐயாவுக்கு. அரிஸ் வெள்ளைக்கார எக்ஸ்சேஞ்ச் ப்ரொஃபஸரை ஆதரவாக அழைத்துச் செல்ல ஜோமோவுக்கு இது கவலையாக தோன்றவில்லை. ஆதலினால் காதல் செய்வீர். ஒரு கணம் அந்த காதலின் வெண்மை, அபிலாஷாவின் வீனஸ் வகை சங்கதியெல்லாம். கிட்டா புதுசா பென்ட் ஹவுஸ் வச்சிருக்கான் பாத்தியோ? அதெல்லாம் வேண்டாண்டா எனக்கு. ஆரம்பத்துல அப்படித்தான் தேன் குடிச்ச நிறையாட்டம் இருக்கும். அப்புறம் சவிரி, கொண்டை, ஏர்பின், அண்ட்ராயர்ஸ் எல்லாம் பார்த்தப்புறம் ஒரு மாதிரி சமநிலைக்கு வந்துருவேன். மாமா, உலகம் ரொம்ப இனிப்பானதுடா. நாளைக்கு நான் செங்கல்பட்டு போறேன். கிட்டா வந்தியா? பாத்ரூம்ல ஒரு வெள்ளைக்காரன் இருக்கான், மருந்து வேணுமா? கிட்டா பையை பார்த்து விட்டு டையை கட்டி விட்டு, ஷோ அப்பாடா, டேய் ஜோமோ, என்னை தேடிட்டு யாராவது வந்தாளா என்றான். நான் இப்பத்தான் வரேன் கிட்டா. உன்னை தேடிட்டு யார் வருவான்? பேப்பர்காரன், தபால்காரன். கஸ்தூரி. ஐயோ, போலீஸ்காரியா? ஆமா, டியூட்டில வரா, எனக்கு லெட்டர் எழுதியிருக்கா. போலீஸ்காரி, வெள்ளைக்காரன். இந்த வீட்டுல யார் தான் நுழையிறதுன்னு விவஸ்தையே இல்லாம போச்சு. மாமா, ராத்திரி அவ எங்க படுத்துப்பா? இது என்ன கேள்வி? போலீஸ்காரி போலீஸ் ஸ்டேஷன்ல படுத்துக்கிறா. இல்லடா, நம்மோட தான் தங்கணும். ஜோமோ, எப்படியாவது லின்னிட்ட சொல்லி கீழே ஏற்பாடு பண்ணி கூட. முதல்ல அவ வரட்டும்.
அரிஸ் ரிச்சை மறுபடி கைத்தலாங்க ஈஸி ஈஸி என்று சொல்லிக்கொண்டே அழைத்து வர அவன் இப்போது கிழிந்த நார் போல இருந்தான். இப்போதும் வெரி நைஸ் வெரி நைஸ் என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தான். Rich, you want some butter milk? No என்று அதட்டி, just get me a taxi gun, I get you some என்ட்ரோவயா form என்றான் கிட்டா அறிமுகம் இல்லாமல். லின்னி, போய் டாக்ஸி ஒன்று எடுத்துட்டு வந்துரு. ரிச் கப்பல் கொள்ளை போனது போல தலையை பிடித்து கொண்டு மறுபடி பாத்ரூம் போகலாமா என்று யுக்கிரமாக யோசித்துக் கொண்டிருக்கையில் டக் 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 என்று திறந்திருந்த கதவு குச்சியால் தட்டப்பட ஜோமோ சென்று யார் வேணும் உங்களுக்கு என்றான். அங்கே நின்று கொண்டிருந்த காக்கி சட்டை அதிகாரியை பார்த்து, இதுதானே கிருஷ்ணமூர்த்தி அவரோட உள்ளு என்றாள் அவள். சாரி சாரி, நீங்க கஸ்தூரி வந்ததா சொல்லுங்க என்றாள். மிலிட்ரிக்காரர்கள் மாற்றலாகி போகும்போது கொண்டு வருவார்களே அந்த சைஸில் ஒரு பெட்டியை அந்த பெண் அலட்சியமாக உள்ளே இழுத்து போட்டாள். கையை தட்டி கொண்டு கிருஷ்ணமூர்த்தி அவர் எங்க என்றாள். காக்கி சீருடையில் வயசுக்கு பெரிசாகவே இருந்தாள். பூனை கண்கள், சடையை சுருக்கமாக வெட்டி தொப்பிக்குள் வைத்திருந்தாலும் இடுப்பின் வளைவு பெண்தான் என்று காட்டிக் கொடுத்தது. மிக மெல்லிய உதடுகளால் அதிகம் சிரிக்க மாட்டாள் போலும். சட்டைப்பைக்குள் டைரி வைத்திருந்தாள். கிட்டா உள்ளே இருந்து வந்தவன் அவளை பார்த்ததும் முகம் மலர்ந்து, வா கஸ்தூரி, ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் நான் சொல்ல கஸ்தூரி. அவள் மூன்று பேருக்கும் பொதுவாக சிக்கனமாக ஹலோ சொல்லிவிட்டு நாற்காலியில் சுவாதீனமாக உட்கார்ந்து கொண்டு, பெட்டியை உள்ளே எடுத்து வச்சிருங்க கிருஷ்ணமூர்த்தி என்றாள். நீங்க இங்க தங்க போறீங்களா என்றான் மாமா வியப்புடன். ஆமா. கிருஷ்ணமூர்த்தி சொல்லல? என்னடா சொன்ன நீ? சொல்றதுக்குள்ள இவளே வந்துட்டா என்று சிரித்துவிட்டு, கஸ்தூரி எத்தனை நாள் ட்ரைனிங்? பதினஞ்சு திவசா. ஏன் ஏதாவது அசௌகரியமா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, அப்படித்தான். டே என்னடா அது ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, என் பொண்டாட்டி வேற வரப்போறா. அரி சொல்லண்டா. மிஸ் இதை பாருங்க, நீங்க வந்ததுல ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். உங்களை எப்படி எங்க படுக்க வைக்கிறது? ஓப்பன் ஏர்ல கூட படுத்துப்பேன், மெய் தாங்கும். நீ வா கஸ்தூரி, இவன் கிடக்குறான். அரிஸ் என்னடா அது? ஜோமோ சொல்லண்டா. இருந்துட்டு போட்டுண்டா என்றான் அரிஸ். இதற்குள் அவள் பெட்டியை தர தரவென்று தன் அறைக்கு இழுத்து சென்று விட்டான் கிட்டா. சமாளிக்கலாண்டா, ட்ரைனிங்க்கு காலையில போனா சாயங்காலம் தான் வருவா இல்லையா கஸ்தூரி? இல்ல மத்தியானம் வந்துருவேன், காலையில தான் ட்ரைனிங். என்ன training? Martial arts, self defence, நுங்கம்பாக்கத்துல school நடத்துறாங்க, அதுக்கு என்னை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. மாமா ஐயோ என்னடா இது, என் ஒய்ஃப் வர போறாடா, இவளானா டியூஷன் வெள்ளக்காரன்னு தோசைன்னு புரளி பண்ணிட்டு இருக்கான். ஜோமோ நேத்துக்கே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த கால நிக்கிறான். ஏண்டா இப்படி வீட்டை சென்ட்ரல் ஸ்டேஷன் ஆக்கிட்டீங்க? ஸ்லோலி ஸ்லோலி, எனக்கு அவ்வளோ வேகமா தமிழ் பேசினா புரியாது என்று கஸ்தூரி இயல்பாக தன் பெட்டியை திறந்து அதிலிருந்து சாரி எடுத்துக்கொண்டு பாத்ரூம் எங்க இருக்கு என்று கேட்க உடன் கிட்டா நான் காட்டுறேன் என்று அழைத்துச் செல்ல மற்ற நபர்கள் பிரமித்து நின்றார்கள். அவகிட்ட ரேப் பத்தி லா கேட்கணும், ரேப் லா பத்திலாம் கேட்கணும் என்றான் அரிஸ். கிட்டா அவள் சீருடையை பத்திரமாக ஹேங்கரில் மாட்டிக்கொண்டு வெளியே வந்து குளிக்கிறா என்றான் சந்தோஷமாக. ஏண்டா நீ உருப்பிடுவியாடா, அவளை எங்க படுக்க வைக்கிறது? ஓ ரூம்ல தான் கட்டில் வசதியா இருக்கு. இரு இரு இரு, ஒரு ஆம்லெட் பண்ணி கொடுத்துட்டு வரேன் என்று கிச்சன் பக்கம் போனான். அங்கிருந்து எவ்வளவு சாமிங் பாத்தியா, என்ன ஹெல்த் பாத்தியா, காலையில எழுந்து அஞ்சு மணிக்கு ரன்னிங் பண்ணுவாளாம், என்னையும் கூப்பிட்டுருக்கா. இப்போது கஸ்தூரி உள்ளே வந்தபோது மற்ற பெண்களைப் போல இருந்தாள்.
என்னால உங்களுக்கு ஒரு தொந்தரவு கிடையாது என்று உட்கார்ந்தாள். என்ன பயிற்சி என்றான் ஜோமோ. Karate, judo. உத்தமம் என்றான் மாமா. ஜீப் வரும். உங்களெல்லாம் பத்தி கிருஷ் நிறைய சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது போலீஸ்ல ட்ரபிள் இருந்தா சொல்லுங்க. நீ நீங்க என்னைக்கு ஊருக்கு புறப்படணும்? என் மனைவி வேற வரப்போறா, இடம் போறாது போல இருக்கு. எல்லாம் போதும், நாங்க பொம்பளைங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். ஜோமோ கல்யாணம் பண்ணிக்க போறான் ஒரு மாடலை. மாடல் எக்ஸ் பிளேபாய் ஸ்டேஷன் என்றாள். முழங்கைக்கு பளபளவென்று தேங்காய் எண்ணெய் தடவிக்கொண்டாள். ஸ்டூலை இழுத்து போட்டு அரிசின் முன் உட்கார்ந்து, நீங்க தானே மேத்தமேட்டிக்ஸ் ப்ரொஃபஸர் என்றாள். ஆமா. உங்ககிட்ட ஒரு கேளுங்க. பெங்களூர்ல போலீஸ்ல உங்களுக்கு என்ன duty? Sita act nineteen fifty six தெரியுமா உங்களுக்கு? அதன் கீழ் ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு சப்பார்டினேட் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறேன். அதாவது ப்ராஸ்டிடியூஷனை ஒழிக்கிறதுக்கு. ஆமாம், சீதா நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் தெரியுமா உங்களுக்கு? தெரியும். மே மாதம் நைன்டீன் ஃபிஃப்டியில் நியூயார்க்கில் ஒரு கன்வென்ஷன் நடந்தது. சப்ரெஷன் ஆஃப் இம்மாரல் டிராஃபிக்னு விமன் அண்ட் கேர்ள்ஸ்ன்னுட்டு. இதை ஒழிக்க முடியாது முடியும்னு நீங்கள் நிஜமாவே நம்புறீங்களா? ப்ராஸ்டிடியூஷனுங்கிறது உலகத்திலேயே புராதனமான தொழில். மெட்டலர்ஜி கூட அதுக்கப்புறம் தான் வருது. முடியும் ப்ரொஃபஸர், முடியும். ஜனங்க அவங்கவுங்க கடமையை செய்தாக்கா முடியும். இப்போ என்னை போல பேச்சுலர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறது? கல்யாணம் பண்ணிக்கிறது. கல்யாணம் எனக்கு வேண்டாம், டூ எக்ஸ்பென்சிவ். சும்மா இருக்கிறது எப்படிமா சாத்தியம்? பயாலஜி இருக்கே. ப்ரொஃபஸர், உங்களை மாதிரி ஆளுங்களை முதல்ல சரி பண்ணாதான் இந்த தேசம் உருப்படும். டேய் என்னடாது அவகிட்ட போய் என்றான் ஜோமோ. பார்த்துட்டே இரு, பதினஞ்சு நாளைக்குள்ள இவளை சரியாக்குறானா இல்லையா பாரு. ஜோமோ ஆஃபீஸுக்கு கிளம்பும்போது லின்னி வந்து, ஹாய் ஜோமோ, ப்ரொஃபஸர் ஹரி இருக்காரா என்று கேட்டாள். வா லின்னி, என்ன படிச்சியா நான் சொன்ன புஸ்தகம்லாம்? சார், தோரோவோட வால்டன் புரியவே இல்லை. எமிலி டிக்கின்சன் போர் போரு, எமர்சன் கடுப்பு, எல்லாம் புரிய வைக்கிறேன். முதல்ல உன் டெஸ்ட் என்னாச்சு சொல்லு. நீங்க கொடுத்த கேள்வியெல்லாம் வந்துருச்சு ஹரிஸ், தொண்ணூறாவது வரும். உங்க அம்மாவுக்கு சந்தோஷம் தானே? இன்னைக்கு ஜென் புத்திசம் பத்தி சொல்லித்தரேன். லின்னின்னு ஒரு ஜென் மாஸ்டர் இருந்தானா. ஜோமோ அலுவலகத்துக்கு வந்ததும் அவனுக்கு இரண்டு முறை போன் வந்திருந்ததாக சரோஜம்மா சொன்னாள். சரோஜம்மா, ஒரு பேக்கெட் சாக்லேட் வாங்கிட்டு வந்துருங்க, ஆஃபீஸ்ல எல்லாருக்கும் கொடுத்துடணும். என்ன உங்களுக்கு கல்யாணம் ஆப்போதா சார்? ஆமா சரோஜம்மா, I am the happiest man. பொண்ணு யாரு சார்? சர்ப்ரைஸ். போனில் பாண்டுரங்கம் என்பவர் அவனை கூப்பிட்டார். எந்த பாண்டுரங்கம்? பாவி, உங்க அப்பாடா. அப்பா எப்ப வந்தீங்க? நான் கடுதாசி எழுதுனதெல்லாம் வந்துச்சா? அதுக்குள்ள தியாகி சுந்தரமே தந்தி அடிச்சு கடிதமும் போட்டான். என்ன நீ அவன் சொல்றதெல்லாம் வாஸ்தவமா? எங்கிருந்து பேசுறீங்க? அவன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருந்து தான் பேசுறேன். மோகன், நீ பொண்ணை பார்த்துட்டியா? பார்த்தாச்சுப்பா. பிடிச்சு போச்சா? பொண்ணு உனக்கு பொருத்தமா தோணுதா? எல்லாம் ரொம்ப பிடிச்சு போயிடுச்சுப்பா. வரதட்சணை எதுவும் கேட்காதீங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப சுந்தரம் மேற்கொண்டு ஏற்பாடுகள்லாம் செய்யலாமான்னு கேட்கறான். என்ன சொல்றது? தாராளமா செய்ய சொல்லுங்கப்பா. தை மாசம் பிறந்ததும் கல்யாணத்தை முடிச்சிடணும்னு அவசரத்துல இருக்கான். சரி சொல்லவா, உனக்கு பொண்ணு சம்மதம் தானே? என்னப்பா திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு, இவளைத்தான் கட்டிப்பேன்னு தீர்மானிச்சாச்சு. அப்ப சரின்னு சொல்லிடலாம். இதுல சந்தேகம் எதுவுமே இல்லை. அபிய நீங்க பாத்தீங்கல்ல? பார்த்தேன் பார்த்தேன், நல்லாத்தான் உபச்சாரம் பண்ணுச்சு.
அதாவது நீ வந்து பொண்ணை நல்லா பார்த்துக்கிட்ட, உனக்கு பிடிச்சி போயிடுச்சு. என்ன இது திருப்பி திருப்பி இதே கேட்கிறாரு. நீங்க அங்கேயே இருங்கப்பா, லீவ் எடுத்துக்கிட்டு அங்கே வரேன். கூடாது, சம்பந்தம் வச்சுக்க போற வீட்டில் காஞ்ச மாடு மாதிரி பாஞ்சா க கௌரவ குறைச்சல். நான் சுந்தரத்தோட பேசிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வரேன். அதுக்கு முன்னாடி உங்க அம்மாவையும் அழைச்சிக்கிட்டு. ஏண்டா ஜோலார்பேட்டையில எத்தனையோ அயனான ஜாதகங்கள்லாம் வருது உனக்கு. ம், ஏதோ கடவுள் விட்ட வழி என்றார்.